அப்ப உங்களுக்காக நான் இந்த நாளில் என்ன செய்தி சொல்லி ஜெபிக்கணும்னு ஜெபம் பண்ணின போது ஆண்டவர் ஒரு வசனத்தை என் கண்களுக்கு முன்னே நிறுத்தி, நான் உங்களை கைவிடாதிருப்பேன் என்று yesu சொன்னார். நான் உங்களை கைவிடாதிருப்பேன் என்று yesu சொன்னார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கைவிடப்பட்டு போன நிலைமை, ஒரு கைவிடப்பட்டு போன ஒரு சூழ்நிலை, கைவிடப்பட்டு போன ஒரு காரியங்கள், இதன் நிமித்தமாய் உங்க இருதயம் துக்கப்பட்டு, இருதயம் வேதனைப்பட்டு, இருதயம் ஒரு பாதிக்கப்பட்டு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இதையெல்லாம் ஆண்டவர் பரலோகத்திலே கவனித்து கொண்டு உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தை, நான் உங்களை கைவிடாதிருப்பேன் என்று yesu சொன்னார். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்கும் போது, நான் கர்த்தராகிய நான்
கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான்
இஸ்ரவேலின் தேவனாகிய நான் கைவிடாதிருப்பேன்.
அவர்களை கைவிடாத.
இஸ்ரவேலின் தேவனாகிய நான் உங்களை கைவிடாதிருப்பேன் என்று yesu சொல்லுகிறார். உங்கள் ஆண்டவர் கைவிட மாட்டாராம். அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவரே என்ன நீர் கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்க ஜெபத்தை ஆரம்பிங்க. உங்கள் ஆண்டவர் கைவிட மாட்டார். ஐயோ பிள்ளைக்கு திருமண வயசு வந்துவிட்டது, நீ என்ன செய்ய, வருத்தப்படாதுங்க. உங்க பிள்ளை உங்களுக்கு பிள்ளையா இருக்கலாம். உங்களுக்கு இருக்கிற அக்கறையை விட அதிகப்படியான ஒரு அக்கறை இயேசுவுக்கு உண்டு. ஆகவே உங்க பிள்ளையினுடைய காரியத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். ஒருவேளை உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள், பல துன்பங்களை சம்பவிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இருக்கிற வருத்தத்தை விட ஆண்டவருக்கு இருக்கிற வருத்தம் அது அதிகம். ஆகவே ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். இங்க இருக்கிற உங்கள் யாவரையும் yesu கைவிட மாட்டேன் என்று வாக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களை கைவிட மாட்டாராம். ஆகவே தான் உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று yesu சொல்லுகிறார். நான் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன்னு yesu சொன்னார். அவர் உங்களை கைவிடுகிற ஒரு தேவன் அல்ல. அவரை நீங்கள் உறுதியாய் பிடித்து கொண்டால் அவர் உங்களை கைவிடுகிற ஒரு தேவன் அல்ல. நீங்க அவரை உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் பாவமும் ஒரு பக்கமும் பரிசுத்தமும் என்றால் அவர் உங்களை கைவிட்டு விடுவார். ஒரு பக்கம் இயேசுவும் ஒரு பக்கமும் உலகமும் என்றால் அவர் உங்களை கைவிட்டு விடுவார். இயேசுவினுடைய போதனையில் உறுதியாய் இருந்து அவரை பிடிச்சு பாருங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். இந்த உலகத்தில் நிறைய கிறிஸ்தவர்களை ஆண்டவர் கைவிட்டு விட்டார். அதனால தான் வியாதி, அதனால தான் உபத்திரவங்கள், அதனால தான் போராட்டங்கள், அதனால தான் பிரச்சனைகள், அதனால தான் ஆபத்துகள். இதையெல்லாம் மனிதர்கள் சந்திக்கிறார்கள். ஒருவேளை நமக்கு தோ நமக்கு தோன்றுகிறது, இவ்வளவு பெரிய கிறிஸ்தவனாக இருந்தும் இவ்வளவு பெரிய ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாக இருந்தும் ஏன் இவர்களுக்கு இத்தனை பாடுகள், ஏன் இவர்களுக்கு இத்தனை உபத்திரவங்கள்? நீங்க அவங்களுடைய அந்தரங்கத்தை பார்த்தால் சில மனிதர்களை துக்கப்படுத்தி வாழ்வது, வட்டிக்கு கொடுத்து துக்கப்படுத்துவது, பரிகாசம் பேசி துக்கப்படுத்துவது, ஒரு மனிதனுடைய இருதயத்தை காயப்படுத்தி பேசுவது, இதெல்லாம் ஆண்டவர் பரலோகத்தில் இருந்து அவர்களை ஆண்டவர் கைவிட்டு விட்டார். அதனால தான் அவங்களுக்கு உபத்திரவம். ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், இதன் நிமித்தமாகத்தான் இன்றைக்கு அவர்கள் நிம்மதியாய் இல்லை, சந்தோஷமாக இல்லை, சமாதானமாக இல்லை, ஆசீர்வாதமாக இல்லை. காரணம், yesu கைவிட்டு விட்டார். ஆனா உங்களை பார்த்து yesu சொல்லுகிறார், நான் உங்களை கைவிடாதிருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று yesu சொன்னார். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு பயப்படாமலும் இருங்கள். உங்க இருதயத்தில் ஒரு பயம் இருக்கிறது, நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று yesu சொல்லுகிறார். பிள்ளையினுடைய திருமணம், நகை விலை ஏறி ஏறி போய்கொண்டிருக்கிறது, இனி என்ன செய்ய, ஒரு ஐம்பது பவன் கூட போட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நான் வந்து விடுவேனோ என்று நீங்க பயப்படாதிருங்க. உங்க பிள்ளைக்கு மேல இருக்கிற அக்கறையை காட்டிலும் என் ஆண்டவர் மேல் இருக்கிற அக்கறை பெரிது, அவர் பார்த்து கொள்ளுவார். அல்லேலூயா, ஆமென். உங்களுக்கு ஒரு வீடு இல்லை, கட்டின வீட்டிற்கு ஒரு வெள்ளக்கூட அடிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் வசதி இல்லை என்று நீங்க துக்கப்படலாம். உங்களுக்கு இருக்கிற அக்கறையை காட்டிலும் ஆண்டவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அக்கறை பெரிது. அதனால தான் yesu சொன்னார், நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். எங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனை, இந்த போராட்டம், அது கலக்கத்தை கொண்டு வந்திருக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய நஷ்டங்கள் ஒரு பயத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஒரு வியாதி ஒரு பயத்தை கொண்டு வந்திருக்கலாம். yesu சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று yesu சொன்னார். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசித்தால், உங்களுக்காக yesu யுத்தம் பண்ணுவாராம். நீங்க சும்மா இருங்க, அமைதியா இருங்க, ஜெபிச்சு கொண்டிருங்க, ஆராதிச்சு கொண்டிருங்க, ஆண்டவரை தேடுங்க, அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா.
சரி, முக்கியமான ஒரு மூன்று காரியம். அவர் உங்களை கைவிடாது இருக்க வேண்டுமானால் நீங்க என்ன செய்யணும்? முக்கியமான மூன்று காரியங்கள். அவர் உங்களை கைவிடாது இருக்கணும்னா என்ன செய்யணும்? முதலாவது, அவர் நமக்கு சிநேகிதனாய் இருந்தால் அவர் கைவிட மாட்டார். இயேசு நமக்கு ஒரு சிநேகிதனாய் இருந்தால், அவர் நமக்கு ஒரு நண்பனாய் இருந்தால், இயேசு நமக்கு ஒரு ஃப்ரெண்டாய் இருந்தால் அவர் உங்களை கைவிட மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா நாற்பத்தி ஒன்று எட்டை வாசிப்போம்.
என் தாசனாகிய இஸ்ரவேலே,
என் தாசனாகிய இஸ்ரவேலே, தெரிந்து கொண்ட யாக்கோபே,
நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே.
போதும், என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, என்னை என் சிநேகிதன் ஆபிரகாம் ஆண்டவருக்கு சிநேகிதன். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் சிநேகிதன், என் சிநேகிதன் என்பதாக இயேசு சொல்லுகிறார். நீங்க உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கும் பொழுது பார்க்கிறவங்களை எல்லாம் நீங்க என் சிநேகிதன், என் சிநேகிதி, என் சிநேகிதன், என் சிநேகிதி என்று சொல்லிக் கொள்ளுகிறோமே. ஆபிரகாம் தேவனுக்கு சிநேகிதனாயிருந்தான். ஆபிரகாம் ஆண்டவருக்கு ஒரு சிநேகிதனாயிருந்தான். உண்மையான ஒரு சிநேகிதனாயிருந்தான். ஒரு உண்மையான ஒரு சிநேகிதன். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சிநேகிதனாய் இருக்க காரணம் என்ன தெரியுமா? யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்தால், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அவன் தேவனுடைய சிநேகிதன் எண்ணப்பட்டான். அப்ப இயேசுவை விசுவாசிக்கிற எல்லாருமே தேவனுக்கு சிநேகிதர்கள். ஆண்டவரை நீங்க விசுவாசிக்க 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 அவர் உங்களுக்கு ஒரு சிநேகிதனாய் மாறுகிறார். அல்லேலூயா. நீங்க என்ன நம்பலன்னு வச்சுக்கோங்க, என்ன நீங்க நம்பல, என்ன நம்பலைன்னா, என்ன விசுவாசிக்கலைன்னா எனக்கு மேல நீங்க நண்பனா இருக்க முடியாது. நீங்க யாரை சிநேகிக்கீங்களோ அவங்கள நீங்க நம்பலைன்னா, நீங்க அவர்களை நம்பாமல் விசுவாசிக்காமல் இருந்தால் அவர்களை நீங்க சிநேகிக்க முடியாது. நீங்க சிநேகிக்க வேண்டுமானால் அவர்களை நம்பணும், அவங்களை விசுவாசிக்கணும். விசுவாசம் என்பது நம்பிக்கை. நீங்க அவங்கள நம்பினவர்களை நம்பும் பொழுதுதான், விசுவாசிக்கும் பொழுதுதான் நீங்க அவர்களுக்கு சிநேகிதனாக இருக்க முடியும். இப்ப ஆபிரகாம் இயேசுவை விசுவாசித்தான். அவ்வளவு பெரிய விசுவாச வீரன். ஆண்டவருக்கு மேல அவ்வளவு பெரிய விசுவாசம். ஆண்டவருக்கு மேல ஆண்டவரை விசுவாசிக்க விசுவாசிக்க என் ஆண்டவர் அவனை ஒரு சிநேகிதனாய், ஒரு நண்பனாய் நண்பனாய் ஒரு சிநேகிதனாய் கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா.
அவர் சிநேகிதன். இயேசுவுக்கு சிநேகிதன் ஆபிரகாம், ஆபிரகாமுக்கு சிநேகிதன் இயேசு கிறிஸ்து. அப்படி மாறிவிட்டார்கள். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவனை நானும் சிநேகிக்கிறேன். யார் அவரை சிநேகிக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் சிநேகிப்பார். அவரை சிநேகிக்கிறதுக்கு அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையில் ஆண்டவரை தேடுங்க, நீங்க அவரை பார்க்க முடியும். அதிகாலையில் ஆண்டவரை தேடுங்க, நீங்க அவரை கட்டாயம் பார்க்க முடியும். அவரை சிநேகிங்க. ஆண்டவரை சிநேகிக்கிறவங்க அதிகாலை என்ன எத்தனை மணி ஆனாலும் அவருடைய சமூகத்துல போய் இருப்பார்கள். எத்தனை மணி ஆனாலும் அவருடைய சமூகத்தில போய் இருப்பார்கள் அவரை சிநேகிக்கிறவர்கள். அல்லேலூயா. நிறைய சிநேகிக்கிறவர்கள் நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கிறோம். அதுக்காக என்ன வேணும்னாலும் செய்வாங்க, என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க சிநேகிதர்கள். நான் நிறைய சிநே உண்மையா சிநேகிக்கிறவங்களை நம்ம பார்த்திருக்கிறேன். ரெண்டு பேரும் சிநேகிக்கிறவங்க ஒரே இலையில உட்கார்ந்திருந்து சாப்பிடுவாங்க. ஒரே இலையில ஒரு ஆள் இலையில சாப்பிடுவாரு, அவரை பாதி சலுவையை வடிப்பாரு. இந்த ஆளும் சாப்பிடுவாரு, அந்த சலுவையோட எடுத்து சாப்பிடுவாரு. உண்மையான ஒரு சிநேகம். அவர்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அல்லேலூயா. சில சிநேகிதர்களை பார்த்திருக்கிறேன், ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ்ல வருவாங்க சிநேகிதர்கள். ஒரு சில பேரை நான் பார்த்திருக்கிறேன், இவங்க ட்ரெஸ் அவங்க போடுவாங்க, அவங்க ட்ரெஸ்ஸை இவங்க போடுவாங்க. சரீரம் பாதிக்கப்பட்டிருக்கும், தோல் கிருமி இருக்கும், அந்த வேர்வையோட அவங்க போடுவாங்க, அவங்க இவங்க போடுவாங்க. சிநேகிதர்கள், உண்மையான சிநேகிதர்கள் அந்த தோல் வியாதியை எனக்கு வந்ததாக ஏற்றுக்கொண்டு இவங்க போடுவாங்க, இவங்களுக்கு வந்திருக்கிற தோல் வியாதியை ஏற்றுக்கொண்டு இவங்க ட்ரெஸ்ஸை போடுவாங்க. இதுதான் உண்மையான சிநேகிதம். அப்ப ஆண்டவரை தேடுறவங்க எவ்வளவு சிநேகிக்கிறவங்க பாருங்க, சிநேகிதர்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு எட்டை வாசிக்கும் போது நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். நீதிமான்கள் ஆண்டவர் சிநேகிப்பார். முதலாவது ஆண்டவரை சிநேகிக்கிறவங்க யாருன்னா விசுவாசிக்கிறவங்க. கர்த்தரை விசுவாசிங்க, ஆபத்திலையும் விசுவாசிங்க, துன்பத்திலையும் விசுவாசிங்க, போராட்டத்திலையும் விசுவாசிங்க, இழப்பிலையும் விசுவாசிங்க, நஷ்டத்திலையும் விசுவாசிங்க, எல்லா நிலைமையிலும் நீங்க ஆண்டவரை விசுவாசிங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். ரெண்டாவது இரண்டாவது சங்கீதக்காரன் சொல்றான், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். நீதிமான்கள், நீங்க உலகத்துல நம்ம நீதிமான்களாய் வாழணும். ஆண்டவருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழணும். அவங்க தான் நீதிமான்.
கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுதோ அதை கீழ்ப்படுகிறவங்க தான் நீதிமான். இயேசு வசனத்துல என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்றவங்க, அதை அப்படியே செய்யறவங்க, அவங்களை தான் கர்த்தர் நீதிமான் என்று சொல்லி இருக்கிறார். அப்ப ஆண்டவர் என்னென்ன காரியங்களை சொல்ல சொல்லி செய்ய சொல்லி இருக்கிறார்? அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். அப்ப நீதிமான ஆண்டவர் தன் இருதயத்துக்கு ஏற்றவன். எனக்கு இருதயத்துக்கு ஏற்றவன். நீங்க ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஆளை நீங்க வச்சிருக்கணும்னா உங்க இருதயத்துக்கு ஏற்றவங்களா இருக்கணும். அவங்க தானே ஃப்ரெண்டா இருக்க முடியும். உங்க இருதயத்துக்கு ஏற்றவங்க, உங்களுக்கு இருதயத்துக்கு பிடிச்சவங்க, உங்க இருதயத்துக்கு பிடிச்சவங்களை தான் நீங்க நண்பர்களாய் வைக்க முடியும். உங்க இருதயத்துக்கு பிடிச்சாதவங்களை நீங்க நண்பரா வைக்க முடியுமா? முடியாது, கண்டிப்பா முடியாது. இருதயத்துக்கு நல்லா பிடிச்சிருக்கணும். இருதயத்துல அப்படி ஃப்ரெண்டுன்னா அப்படி இருதயமே கொடுக்கிறது மாதிரி இருக்கணும். இருதயத்தை கொடுக்கிறது. சில பேர் இருதயத்தை கொடுக்கிறாங்க, ம் நல்லா கொடுங்க, நல்லா பேப்பர்ல எழுதிய சின்ன என் இருதயத்தை உனக்கு தருகிறேன், கொடுங்க நல்லா. கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு சோத்திரம், அல்லேலூயா. தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் கண்டு. இருதயத்திற்கு ஏற்றவன் தாவீது, ஆண்டவருக்கு இருதயத்துக்கு ஏற்றவனா, கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீது. அதனால் அவனை ஆண்டவர் ஒரு சிநேகிதனாய் வைத்துக் கொண்டார். நல்ல ஒரு சிநேகிதன் தாவீது. ஆண்டவருக்கு ஒரு நல்ல சிநேகிதன். தாவீதுக்கும் ஆண்டவர் ஒரு நல்ல சிநேகிதன். காரணம், என் இருதயத்திற்கு ஏற்றவன் தாவீது, அதனால் அவனை கண்டார். இப்ப பாருங்க, இருதயத்துக்கு ஏற்றவன் உங்க ஃப்ரெண்டு, நீங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க, என்ன வேணுமே சொல்லுங்க. அப்பதான் அந்த ஃப்ரெண்டா இல்லையான்னு நம்ம அறிஞ்சு கொள்ள முடியும். எனக்கு ஒரு ஆபத்து வந்து போச்சு, எனக்காக உயிர் கொடுக்கிறவன் தான் நண்பன். எனக்கு ஒரு தேவை வந்து போச்சு, எனக்காக உதவி செய்கிறவன் தான் நண்பன். இப்ப பாருங்க, ஆபிரகாம் ஆபிரகாம் ஆண்டவர் சொல்றார் பன்னெண்டு ஒண்ணு, ஆதியாகமம் பன்னிரெண்டு ஒண்ணு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ. ஆபிரகாம் ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமே உன் தேசம் இது கிடையாது. ஏன்னா ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு ஃப்ரெண்டு, ஆபிரகாம் ஆண்டவருக்கு ஃப்ரெண்டு. இப்ப ஒரு நண்பர் என்கிறதுக்காக, ஒரு ஃப்ரெண்ட் என்கிறதுக்காக எல்லார்ட்டையும் போய் நம்ம சொல்ல முடியாது, எல்லார்ட்டையும் போய் நீ தான் கேட்க முடியாது, எல்லார்ட்டையும் போய் உதவி செய்யணும்னு சொல்ல முடியாது, எல்லார்ட்டையும் போய் இதை பண்ணுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட போய், ஆபிரகாமே நான் இப்பொழுது காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப ஆபிரகாமும் ஆபிரகாமும் பாருங்க, அவன் ஆண்டவர் சொல்லுகிறத அப்படியே விசுவாசிக்கிறான். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல, விசுவாசத்தினே ஆபிரகாம் கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போகிறான். இதுதான் உண்மையான ஒரு ஃப்ரெண்டு. ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாமே, நான் காண்பிக்கிற அந்த தேசத்துக்கு போ என்று சொன்னார். உடனே இந்த ஆபிரகாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் அவன் புறப்பட்டு போனான். எப்படி புறப்பட்டு போனான்? அதே எபிரேயர் பதினொன்று ஒன்பதை வாசித்தால், விசுவாசத்தினாலே அவன் பரதேசியை போல போனான். ஆண்டவர் சொல்லிட்டார், விசுவாசம். என் ஃப்ரெண்டு சொல்லிட்டார், நான் விசுவாசிக்கிறேன். என் நண்பர் சொல்லிவிட்டார், நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே என் போகும்போது பரதேசியை போல போகிறான். பரதேசியை போல எப்படி போனான் தெரியுமா? ஆதியாகமம் பனிரெண்டு முதல் வசனத்தை வாசித்தால், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு போனான். அவன் பரதேசியை போல போறான் பாருங்க. எப்படி போனான்? அவனுக்கு சொந்த தேசம், இத்தனை வருடங்கள் வாழ்ந்த அந்த தேசம், அவனுடைய இனம், அவனுடைய ஜாதி, அவன் இனத்தை விட்டு, அந்த தகப்பனுள் கட்டி வச்ச அழகான வீட்டை விட்டு வீட்டை விட்டு புறப்பட்டு போனான். அல்லேலூயா. அவன் புறப்பட்டு போனான். அதாங்க உண்மையான ஃப்ரெண்டு, உண்மையான நண்பன் சொல்லுகிற காரியம் அதுதான். உண்மையான ஒரு ஃப்ரெண்டு சொல்லும் பொழுது எப்படி கீழ்ப்படிகிறான் பாருங்க. உண்மையான ஃப்ரெண்டு ஆபிரகாமுக்கு இயேசு உண்மையான ஃப்ரெண்டு. அதனால தான் இயேசு சொன்ன வார்த்தைக்கு அவன் அப்படியே கீழ்ப்படிந்து அவன் புறப்பட்டு போனான். அப்படியே புறப்பட்டு போனான். அல்லேலூயா. அப்ப அவர் நமக்கு சிநேகிதனா இருந்தால் அவர் கைவிட மாட்டார். சரி, ஒரு நண்பனா இருந்து ஒரு பரதேசிய போல ஆபிரகாம் போனானே, அந்த தேசத்துல கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அந்த தேசத்துல அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவனை பலுகி பெருக பண்ணினார். ஒரு பெருகி பெருக பண்ணினார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஒரு ரெண்டு நண்பர்கள் எனக்கு அப்படி வாழ்ந்தது எனக்கு தெரியும். ஆற்றூர்ல தான் ரொம்ப நண்பர்கள். இதுல ஒரு ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட். அந்த காலத்துல ஒரு பயங்கரமான ஒரு ஃப்ரெண்டு, நல்ல நண்பர்கள். அப்ப சில ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு நண்பர், அவர் வந்து வெளிநாட்டுக்கு துபாய்க்கு அநேக ஆண்டுகளுக்கு முன்ன போய் அவர் நல்ல சம்பாத்தியம் பண்ணி நல்ல சம்பாதித்தவர். அவர் சொந்த ஊருக்கு மறுபடியும் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்தப்போ அவருடைய சொந்த நண்பர் கடன்பட்டு ஊர்ல இருக்க முடியாதபடி சென்னைக்கு போய்விட்டார். எல்லாராலும் மனுஷர்கள் எல்லாரும் கடன் கொடுத்தவங்க அவங்கள துரத்தப்பட்ட அனுபவத்துல சென்னைக்கு போனார், பாடியில போனார்.
பாடியில போய் அவர்கிட்ட இருந்தது கொஞ்சம் ரூபா, சின்ன ஒரு காசு தான் அவர்கிட்ட இருந்துச்சு, சின்ன காசு இருந்துச்சு. அவர் ஒயரிங் வேலை தெரியும், ரெண்டு பெண் பிள்ளைகள், அந்த மாதிரி ஒரு சின்ன வேலை வேலை தான் அவருக்கு தெரியும். சென்னையில போனா அவருக்கு யாரு என்னன்னு தெரியாததுனால ஒரு சின்ன ஒரு கடையை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன சின்ன ஒரு கடையை அவர் வாடகைக்கு எடுத்து அதுல வந்து அவர் ஒரு பிசினஸ் பண்ண ஆரம்பித்தார். சின்ன லைட்டு, டியூப் லைட்டு, சுவிட்சு இதெல்லாம் வாங்கி வச்சு சின்ன சின்னதா பிசினஸ் பண்ண ஆரம்பித்தார். பிசினஸ் பண்ணி அதுல பெரிய அளவு சக்சஸ் இல்லை. அவருக்கு தேவைகள் அன்னாடு அன்னாடு உள்ள தேவைகள் அது பூர்த்தி செய்யப்பட்டது. இப்ப ரெண்டு வருஷத்துக்கு பிறகு நண்பர் வெளிநாட்டிலிருந்து வந்து அவருக்கு வந்து விசாரிச்சு பார்த்தா இந்த மாதிரி கடன் பெற்று சென்னைக்கு போயிட்டாரு, அவர் எங்க இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் விசாரிச்சு விசாரிச்சு வீட்டுக்காரங்கள்ட்ட போய் கேட்டு விசாரிச்சு இவர் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன எடுத்துட்டு போய் சென்னையில போய் அவரை நேரடியா சந்திச்சு அவருக்கு வீட்டுல ஒண்ணு நாள் ஒரு ஒரு சில நாட்கள் இருந்து இருபத்தஞ்சாயிரத்தை கொடுத்து நீ பிசினஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி அந்த சொந்த நண்பர் நிமித்தம் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிசினஸ்மேன், சென்னையில ஒரு பெரிய எலக்ட்ரிக்கல் பிசினஸ், அவர் ஹோல்சேல் பிசினஸ், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா ஒரு மூணு நாலு ஸ்டேட்டுக்கு இன்னைக்கு பெரிய ஒரு மொத்த பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஹோல்சேல் வியாபாரியாய் கர்த்தர் மாற்றி இன்னைக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. உண்மையான நண்பனுடைய சிநேகம், உண்மையான நண்பனுடைய அந்த சிநேகம்தான் அவரை இன்னைக்கு இவ்வளவு உயர்த்தி வைத்திருக்கிறது. நான் அவரை நேரடியா பார்த்தேன், நேரடி அவருடைய வீட்டுல நான் தங்குறேன். ஏசிஏ அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை பாஸ்டர் சாமுவேல் என்கிற ஒரு தேவ மனிதர், அவர் தான் என்னை கொண்டு போய் இவருடைய வீட்டுல ஒரு மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்ன, கொரோனாக்கு சில காலத்துக்கு முன்ன என்னை தங்க வச்சு அவருடைய நேரடியா கேட்டு இந்த காரியத்தை நான் அறிந்து கொண்டேன். உண்மையான ஒரு சிநேகிதன். அல்லேலூயா. நமக்கு உண்மையான சிநேகிதன் இயேசு கிறிஸ்து. அப்ப உண்மையான ஒரு சிநேகிதன், அவர் நமக்கு சிநேகிதனாயிருந்தால் அவர் நம்மளை கைவிட மாட்டார். இரண்டாவது, அவருடைய கற்பனைகள் யாவை நீங்கள் செய்வீர்களே ஆனால், கட்டளைகளை கை கொண்டா ஆண்டவர் உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். ஆண்டவர் சொல்றாருல்ல சில வார்த்தைகள், இதை செய் என்னன்னு சொல்லி இருக்கிறார், அதை நீங்க செய்யுங்க, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசித்தால், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவை நீங்கள் செய்வீர்களே ஆனால் என் சிநேகிதனாயிருப்பீர்கள். நான் கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களே ஆனால் எனக்கு நீங்கள் சிநேகிதனாயிருப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி இருந்தால் நீங்கள் அவருக்கு சிநேகிதனாயிருப்பீர்கள்.
யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களே ஆனால். ஆண்டவர் அப்படி என்ன எதிர்பார்க்கிறார், என்ன செய்ய சொல்லுகிறார் தெரியுமா? மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. அவர்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணுங்க. நீங்க கற்றுக்கொண்ட தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்லுங்க. நீங்க ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அற்புதத்தை நீங்க மற்றவர்களுக்கு சொல்லுங்க. மற்றவர்களுக்கு நீங்க சொல்லுங்க. அது ஒரு அப்படி நீங்கள் சொன்னால் தேவனுடைய சிநேகிதனாயிருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் எங்கெங்க போய் சொல்றது, நான் எங்க போய் அப்படி எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்கு ஆர்வம் உள்ளவங்க இந்த இடத்துல வந்து ஒரு மணிக்கூர் இந்த தேசத்துல எத்தனை சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க வந்து வேத வசனத்தை நீங்க கற்றுக் கொடுக்கலாமே. அந்த குழந்தை வேத வசனத்துல வளர்ந்து வருமே, அந்த வேத வார்த்தையில அந்த குழந்தை வளர்ந்து வருமே. அதுதாங்க உபதேசம். நீங்க அப்படி உபதேசம் பண்ணினால் தேவனுக்கு சிநேகிதனாயிருப்பார்கள். நான் கூப்பிட்டா யாது பிள்ளையும் வராதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இங்கே நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. அஜிக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, சுமி சுமிக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு சாந்திய காலுக்கு பேர குழந்தை இருக்கு, எல்லாருக்கும் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஏன் பத்து பிள்ளைகளை கூட்டி இருத்தி உபதேசம் செய்யக்கூடாது? அந்த பிள்ளை வசனத்திலே வளர்ந்து வந்தால் இயேசு உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். ஆமா, சிநேகிதனாயிருப்பார். அதான் வசனம் சொல்லுகிறது, கை கொண்டு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. நீங்க கற்றுக்கொண்ட வார்த்தையை சொல்லிக் கொடுங்க. நீங்க பத்து வசனத்தை பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுங்க. வசனத்துக்கு ஒரு இது கொடுங்க, சொல்லி கொடுங்க, அப்படி கொடுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இயேசு உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்க. இயேசுவினிடத்தில் நீங்க அன்பா இருந்தா நீங்க கை கொண்டா போதும். இயேசுவினிடத்தில் அன்பா இருக்கிற அன்பா இருக்கிற அன்பா இருக்கிற என்று சொல்றது பெருசில்லை. அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளுகிறவர்கள் தான் இயேசுவின் மேல் அன்பா இருக்கிறவர்கள். வார்த்தைக்கு கை கை கீழ்ப்படியுங்க, கை கொடுங்க, அப்படி செய்யுங்க. யோவான் பதினான்கு இருபத்தி ஒன்னை வாசிக்கும் பொழுது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். அந்த அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு கற்பனைகளை கை கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவன், அதை ஏற்றுக்கொள்றாங்க பாருங்க, அவங்க தான் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறார். நானும் அவனிடத்தில் அன்பாயிருந்து என்னை அவனுக்கு வெளிப்படுத்துவேன். ஆண்டவர் வெளிப்படுத்துவாராம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்தால், மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணினால், மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தால், மற்றவர்களுக்கு ஊழியம் செய்தால் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவாராம், வெளிப்படுத்துவாராம், வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சிநேகிதனாய் இருப்பார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி ரெண்டை வாசிக்கும் பொழுது, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் நியாயாதிபதி என்று ஜனங்கள் பிரசங்கிக்கவும். போய் மரிச்சவங்களுக்கும் மரிச்சவங்களுக்கும் உயிரோடு இருக்கிறவங்களுக்கும் இயேசு ஒரு நியாயாதிபதின்னு சொல்லிக் கொடுங்க. அவர் நீதி உள்ளவர்னு சொல்லிக் கொடுங்க, நியாயாதிபதினு சொல்லிக் கொடுங்க, இயேசு வரப்போறான்னு சொல்லிக் கொடுங்க. வரப்போகும் போது மரிச்சவர்களும் உயிரோடு எழும்புவாங்க, உயிரோடு இருக்கிறவங்களும் ஆண்டவரிடத்துல போய் நிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. அப்படிதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இதை அழகாய் சபைக்கு சொல்லுகிறான். உயிரோடு இருக்கிறவங்களுக்கும் மரிச்சவங்களுக்கும் சொல்லுங்க, போய் சொல்லுங்கள், சொல்லுங்கன்னு. அப்படி சொன்னால் ஆண்டவர் உங்கள் மேல் அன்பாயிருப்பார், அவர் உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். ஒரு சிநேகிதன்னா உயிர் கொடுப்பார். ரெண்டு பேரும் ஒரு பிளேட்ல சாப்பிடுறாங்க பாத்தீங்களா, சொன்னேனே அது மாதிரி ஆண்டவர் உங்களுக்கு அந்த அளவுக்கு சிநேசித்து உங்களுக்கு உயிர் கொடுப்பார். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பது அவருடைய கற்பனையாயிருக்கிறது. பத்து பிள்ளைகளை கூட்டி இருத்தி, நீங்க ஸ்கூல்ல சண்டை போடாதுங்க, நீங்க ஒருவருக்கு ஒரு அன்பாயிருங்க அப்படின்னால நீங்க சொல்லி கொடுத்து பாருங்க. ஒரு சண்டேஸ் கிளாஸ் சர்ச்சில் நம்ம ஜெப வீட்டில் ஆறுல இருந்து ஏழு மணி ஆரம்பிச்சு பாருங்க. வசனத்தை கேட்க பிள்ளைகள் நிறைய வருவாங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க நிறைய பேர் வருவாங்க. நீங்க அப்படி செய்தால் கர்த்தர் உங்கள் மேல் அன்பாயிருப்பார், அவர் உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். அது உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். எனக்கு தெரியலைங்க எப்படின்னே அது தெரியாதுன்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு சண்டே ஸ்கூல் பயிற்சிக்கு அனுப்புறேன். அதுக்குன்னு ஒரு சிலபஸ் இருக்கு, வாங்கி படிச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்க. பிள்ளைகள் வசனத்துல வளர்ந்தா நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. மூணாவது ஒரே ஒரு வசனம், தேவனுக்கு உகந்த காரியத்தை கேட்டான், ஆகவே அவன் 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 மேல் சிநேகிதமாயிருந்தான். தேவனுக்கு உகந்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. தேவனுக்கு என்ன காரியம் உகந்ததோ அதை மட்டும் கேளுங்க. ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்தால் அங்கே அங்கே சாலமோன் என்கிற ஒரு ராஜா அந்த இஸ்ரவேல் நாட்டை ஆட்சி செய்யும் போது ஞானமுள்ள இருதயத்தை தாருங்க ஆண்டவரே அப்படின்னு ஒரு ஆண்டவர்கிட்ட போய் ஜெபத்தை ஏறெடுக்கிறார். கர்த்தரும் நீ அரிதானவைகளை கேட்டாய் அல்லவா, அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார். அப்படி கேட்டு கொடுத்தார். யாருக்கு ஆண்டவர் கொடுத்தார்? சிநேகிதனுக்கு ஆண்டவர் கொடுத்தார். நீங்க சிநேகிதனாயிருந்தால் உங்களுக்கு ஞானத்தை தருவார். நீங்க கேட்கிற ஆசீர்வாதத்தை தருவார். கேட்கிற நன்மைகளை அவர் கட்டாயம் உங்களுக்கு தருவார். இந்த சாலமோனுக்கு ஆண்டவர் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். உங்களையும் அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நான் உங்களை கைவிட மாட்டேங்க. அவர் உங்களை கைவிடாது இருக்கணும்னா அவர் நமக்கு சிநேகிதனாய் இருக்க வேண்டும். அவர் நம்மளை கைவிடாதிருக்க வேண்டுமானால் அவர் சொல் கட்ட சொல்லி இருக்கிற கட்டளைகளை கை கொண்டு அதன்படி வாழ வேண்டும். அவர் சொல்லி இருக்கிறார், மற்றவர்களுக்கு போய் உபதேசம் பண்ணுங்க, தேவனுடைய வார்த்தை போய் சொல்லுங்க, அப்பொழுது அவர் உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். தேவனுக்கு உகந்த காரியத்தை நீங்க கேட்டால் அவர் உங்களுக்கு சிநேகிதனாயிருப்பார். சாலமோனுக்கு ஆண்டவர் சிநேகிதனாயிருந்து கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். நம்ம எல்லாரும் அப்படியே ஜெபிப்போமா?